Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
தளபதி விஜயை வைத்து படம் இயக்க வேண்டும் என்று சின்ன இயக்குநர்களிலிருந்து மிகப்பெரிய இயக்குநர்கள் வரை அந்த ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட தளபதி விஜய் ஒரு படத்தில் ஒரு காட்சியில் வந்தாலே போதும், அந்த படம் மிகப்பெரிய ரீச் ஆகிவிடும். Thalapathy சிக்ஸ்டி த்ரீ படம் சென்னையில் வேகமாக நடைபெற்று வருகிறது. அடுத்த கட்ட படப்பிடிப்பு விரைவில் எங்கு நடைபெறும் என்று தகவல் வெளியாகும். இந்த நேரத்தில் தளபதி விஜய் குறித்து நடிகர் பார்த்தீபன் பேசியுள்ளார். அதில் அவரிடம் பெரிய நடிகர்களை வைத்து ஏன் இயக்குவதில்லை என்று கேட்கப்பட்டது. அதற்கு பார்த்தீபன், எனக்கு விஜயை இயக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதுவும் அவரே த்ரீ இடியட்ஸ் படத்தை நீங்கள்தான் இயக்க வேண்டும் என்று கூறினார். ஆனால் நான் அப்போது மறுத்துவிட்டேன். ஏனென்றால் என்னுடைய கதையில் நான் இயக்கினால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தேன். அதன் பிறகே வாய்ப்பு சங்கரிடம் சென்றது. மேலும் பார்த்தீபன், விஜய்க்காக வேறொரு கதை தயார் செய்து கண்டிப்பாக அவரை வைத்து பிரம்மாண்டமான படத்தை இயக்குவேன் என்று கூறினார் பார்த்தீபன். சரி, இது போன்ற தளபதி அப்டேட்ஸ்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.